ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீ கண்டாச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நமது குலதேவியாக விளங்கக்கூடிய அன்னை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரரின் பேரருளினாலும் பேர் ஆற்றலினாலும் நம் தேவாங்க குல பக்தர்களெல்லாம் சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக Maha Sri Devangar Matrimony அவர்கள் நடத்தக்கூடிய ஸ்ரீ சுயம்வர பார்வதி ஹோமம், ஸ்ரீ கந்தர்வராஜ ஹோமம் மற்றும் குருபலன் இல்லாத ஜாதகர்களுக்கு குரு பலன் கிடைக்க வேண்டி குரு பகவான் அவருடைய அதிபதியாக விளங்கக்கூடிய இந்திர மருத்துவர், பிரத்திதி தேவதாக விளங்கக்கூடிய பிரம்மா ஆகிய தெய்வங்களை பிரார்த்தித்துக் கொண்டும் அவர்களுக்கு உண்டான மூலமந்திர, மாலா மந்திர, காயத்ரி மந்திரங்களெல்லாம் சேவிக்கப்பட்டு, அதுவும் ஸ்ரீ சுயம்பர பார்வதி ஹோமத்தில் பெண்களை அமர்த்தியும் கந்தர்வராஜ ஹோமத்தில் ஆண்களை அமரச் சொல்லியும் இந்த யாகங்களெல்லாம் நடைபெற உள்ளன. இந்த யாகத்தினுடைய பலனானது ஏற்கனவே நாங்கள் நடத்திய யாகங்கள் வாயிலாக பற்பல ஜாதகங்கள் ஒன்று கூடி திருமணங்கள் கைகூடியுள்ளன. பல்வேறு அன்பர்கள் வேண்டுகோளுக்கிணங்க இந்த யாகமானது தற்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த இறையருளை பெறுவதற்காகவும் நம் தேவாங்க குலத்தினுடைய வரன்களும் வதுகளும், அதாவது திருமணம் ஆகாத பெண்களும் கூடிய விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும். தமக்கு மனதிற்கு இனியதான நல்ல குணமுடைய நல்ல தன்மையுடைய வரன்களெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆண்களுக்கு நல்ல குணவதியாக இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் யாகாதி வைபவங்களிலும் நம் தேவாங்க குல மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை இல்வாழ்க்கையாக நல்வாழ்க்கையாக மிக உயர்ந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இந்த நிகழ்வுகளை எல்லாம் தனது சொந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அலுவல்களை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்துவிட்டு நமக்கு சிறந்த முறையிலே பணியாற்ற வந்துள்ள ஜோதிடர் எஸ் பி சம்பத்குமார்ஜி அவர்களும் சீராப்பள்ளி ஆர் குமார் அவர்களும் இணைந்து இந்த நிகழ்த்தக்கூடிய யாக வைபவத்தில் அனைவரும் கலந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் நீங்காத செல்வங்களெல்லாம் பெற்று நம் தேவாங்க குலம் உயர்ந்திட மென்மேலும் சிறப்புடன் விளங்கிட அனைவரும் ஒன்றிணைந்து இந்த வைபவத்தில் கலந்து கொண்டு நடத்திடுவோம். அனைவரும் சிறப்புடன் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரையும் இருகரம் கூப்பி அழைக்கின்றோம்.